ஹே காய்ஸ், இன்றைக்கி நாங்கள் மாங்காடு காமாட்சி அம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். நான் இன்றைக்கி அம்மா கூட தான் வந்திருக்கேன். ஏன்னா இன்றைக்கி தமிழுக்கு ஆஃபீஸ் இருக்குது. ஸோ ஆஃபீஸ் கிளம்பும் போதே எங்களை பஸ் ஸ்டாப்பில் மட்டும் விட்டுட்டாங்க. ஸோ நான், அம்மா, பாப்பா மூணு பேர் மட்டும் பஸ்ஸில் கிளம்பி கோவிலுக்கு வந்தாச்சு. இந்த கோவிலுக்கு நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வரேன். அம்மா நிறைய தடவை வந்திருக்காங்க, பட் எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம். கோவில் ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. ஸோ சாமியை சீக்கிரமாகவே பார்த்துட்டோம். இன்றைக்கி சாமியோட அலங்காரம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்தாங்க அம்மன். பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாங்க. ஸோ சாமியெல்லாம் சூப்பராக கும்பிட்டு முடிச்சுட்டு கோவிலை சுற்றி வரும்போது அங்கே பிரசாதமாக பாலும் பொங்கலும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை அப்படியே அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு சஷ்வி குட்டிக்கும் பிரேக்ஃபாஸ்ட் வந்து அம்மா செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அம்மா பாப்பாவுக்கு ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. நான் பொங்கல் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஸோ அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து அப்படியே குன்றத்தூர் முருகன் கோவிலுக்கு தான் கிளம்பி வந்திருந்தோம். இன்றைக்கி ஆடி கிருத்திகை இல்லையா, ஸோ மெயினாக கு முருகன் கோவிலுக்காக தான் கிளம்பி வந்திருந்தோம். ஸோ போகிற வழி தான் மாங்காடு அப்படின்றதுனால அப்படியே காமாட்சி அம்மனையும் பார்த்துட்டு வந்தாச்சு. கோவில் ரொம்ப கூட்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஆடி கிருத்திகை இல்லையா, ஸோ கோவில் ரொம்ப கூட்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலுமே எப்படியாவது இன்றைக்கி முருகனை பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பி வந்திருந்தோம். மலை மேலே ஏறினதுக்கப்புறமா கோவில் உள்ள பயங்கர கூட்டமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நினச்சதை விட அதிக கூட்டமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. சரின்னு ஃபிஃப்டி ருபீஸ் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போனால் அதுவுமே பயங்கர கூட்டம் தான். நல்ல வேளைக்கு சஷ்வி குட்டி ஷோல்டர்லேயே ரொம்ப நேரம் தூங்கிட்டாங்க. ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலேயே நாங்கள் நின்றுருப்போம் க்யூவில். ஸோ பாதி நேரம் அவங்க தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எழுந்தாங்க. ரொம்ப நேரம் கால் வலிக்க நின்று வெயிட் பண்ணி பார்த்தாலும் முருகரை சூப்பராக பார்த்துட்டோம். அந்த அவரை பார்க்கும்போது அந்த வலி எல்லாமே மறந்து போயிடுச்சு. ஸோ அவரை சூப்பராக பார்த்துட்டு அதுக்கப்புறம் கீழே இறங்கிட்டோம்.
குட்டி பையன் எடுத்துட்டு வரான் பாருங்க காவடி.
கோவிலேருந்து ஸ்ட்ரைட்டாக அப்படியே அம்மா கூட வீட்டுக்கு போயிட்டு ஈவினிங்கு மேலே தான் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தேன். வந்ததோட வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டேன். காலையிலையும் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு தான் கோவிலுக்கு போயிருந்தேன். ஸோ இன்றைக்கி டே ரொம்பவே ஒரு சூப்பரான பாசிட்டிவ் டேவாக தான் எனக்கு போயிருந்துச்சு. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.